வணக்கம் நான் ஆஷா பேசுறேன் இன்னைக்கு என்னோட வீடியோ வந்து கண்டிப்பா ஒரு சென்சேஷன் ஒரு வைரலா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா நம்ம சாதாரணமா டெய்லி சாப்பிட்டு இருக்கிற ஒரு முட்டையை பத்தி தான் நான் பேச போறேன் ஆஹ் முட்டையை பத்தி என்ன பேச போறாங்கன்னு நீங்க யோசிப்பீங்க கண்டிப்பா இதை சாப்பிட்டுட்டு எல்லாரும் இது வரைக்கும் செஞ்ச எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துச்சேன் அப்படின்னு ஒரு நிமிஷமாச்சு ஃபீல் பண்ணீங்க ஆக்சுவலி கிராமங்கள்ல ஊர்களெல்லாம் இப்ப சிட்டியில் டவுன்ல கூட ஒரு பொங்கல பிள்ளை வயசுக்கு வந்தா பச்சை முட்டை குடிக்க வைக்கிறாங்க நிறைய பசங்களை பார்த்தா ஜிம் போறவங்க டெய்லி பச்சை முட்டை குடிக்கிறாங்க அதே மாதிரி நிறைய வீடுகள்ல சின்ன பசங்கள் அஞ்சு வயசு பத்து வயசு பசங்களை கூட இம்யூனிட்டி இல்லை ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூறு நாள் பாலில் முட்டை ஆற்றி கொடுத்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஆக்சுவலி எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பையன் வந்து ஃபைவ் இயர்ஸ் தான் அவனுக்கு ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் இருந்தது அவங்க அம்மா வந்து டெய்லி காலையில நைன்டி டேஸ்க்கு பச்சை பொட்டு அந்த மாதிரி பாலில் ஆற்றி கொடுக்குறேன்னு சொன்னாங்க நான் சொன்னேன் நீங்க அந்த மாதிரி ஆற்றி கொடுக்காதீங்க அந்த மாதிரி ஆத்தி கொடுக்க கூடாது குழந்தைக்காதுனால இதுல ஹெல்த் வைஸ் ஒத்துக்காது அவங்க அதை கேட்கவே இல்லை ஆக்சுவலி பச்சை முட்டையில என்ன இருக்கு அப்படின்னா என்ன சொன்ன முட்டையில வந்து அந்த வெள்ளக்கூர்ல அவிடன்னு ஒரு சத்து பொருள் இருக்கு சரிங்களா அந்த அவிடன்ற சத்து பொருள் வந்து நம்ம பச்சையா குடிக்கும் போது நம்ம வயிற்றுல இருக்கிற பயோட்டின் அப்படின்ற சத்து பொருளோட சேரும் பயோட்டின்ன்றது என்னதுன்னா விட்டமின் பி விட்டமின் ஏ பி அதை சொல்றோம்ல சி டி எல்லாம் அந்த விட்டமின் பியோட சப்டை தான் பயோட்டின் அது நம்ம நம்ம ரொம்ப முக்கியம் அந்த போது இந்த விட்டமின் செய்யும் போது போது நம்மளுடைய நுரையீரலோடைய பேரன் லங் லாங் நிரந்தரமா சுருங்கிடும் அதை வந்து நம்ம சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம் அலர்ஜி அலர்ஜிக்கான முதல் சென்சிட்டிவிட்டி அந்த தூண்டுதல் வந்து அப்பதான் நடக்குது அதுக்கப்புறம் அவங்க வந்து எப்ப எக்கு சாப்பிட்டாலும் முட்டை அவிச்சோ இல்லை எக் எனி ஃபார்ம் கேக் இல்லை எக் ஃப்ரைட் ரைஸ் எக் நூடுல்ஸ் முட்டை கலந்து எந்த சாப்பாடு சாப்பிடும்போதும் அவங்களுக்கு அந்த சென்சிட்டிவிட்டி அனஃபாக்சஸ் ஆக ஆரம்பிக்கும் அனஃபிளாக்டிக்னா என்னன்னா ஒரு தடவை ஒரு சாப்பாடு பொருளுக்கு நம்மளுக்கு ஒத்துக்கல நம்ம உடம்பு ஒவ்வாமை வந்துச்சுன்னா அடுத்த தடவை அந்த சாப்பாடு நம்ம சாப்பிடும் போது நம்ம உடம்புல சீரியஸான ரியாக்ஷன்ஸ் ஆகும் அளவுக்கு வரைக்கும் உடம்புக்கு முடியாம போச்சு நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணாங்க அப்புறம் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணாங்க பண்ணப்ப அந்த பையனுக்கு வந்து மூச்சு தண்ணல் இருக்குன்னு ஆக்சிஜன் வச்சாங்க ஆக்சிஜன் வச்ச அப்ப வென்டிலேட்டர்ல போயிட்டாம நூறு பர்சன்ட் ஆக்சிஜன் வச்சும் நுரையீரல் நுரையீரல் ஏன் வேலை பார்க்கலன்னு தெரியல அப்படின்னு அந்த பையன் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ரிப்போர்ட் அவனுக்கு டிபி நெகட்டிவ் எல்லா வியாதியும் நெகட்டிவ் எந்த வியாதியும் இல்ல ஆனா அவன்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு இது எவ்வளவு சீரியஸான இந்த வீடியோ கேட்டு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க முட்டை இருக்கிறதுலையே எந்த டாக்டரோ டிவியில கூட எக் டெய்லி சாப்பிடுங்க நம்ம அரசாங்கம் சொல்றாங்க யாரும் பச்சை முட்டை குடிங்கன்னு சொல்லல சரிங்களா எந்த ஒரு டாக்டரோ எந்த ஒரு எஜுகேட்டட் பர்சன்ஸ் வந்து பச்சை முட்டை குடிங்க நல்லதுன்னு நம்ம உடம்புக்கு சொல்றதே இல்லை ஆனால் நீங்க வந்து பச்சை முட்டை குடிச்சிட்டு நாங்கள் வந்து எங்க தாத்தா பாட்டி தலைமுறையா பண்ணாங்க ஏன்னா எனக்கு என்னோட பாட்டி வந்து முப்பது நாள் பச்சை முட்டை கொடுத்துருக்காங்க நானும் குடிச்சிருக்கேன் சரிங்களா என்னன்னா இந்த சென்சிட்டிவிட்டி அலர்ஜி வந்து ஒரு ஏஜ்க்கு அப்புறம் தான் டெவலப் ஆகும் என்ன என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் எக் நான் பதினஞ்சு வயசுல குடிச்சேன் அது எனக்கு நாற்பது வயசுல வருமானா பதினஞ்சு வயசுல நீங்க பச்சை முட்டை குடிச்சு அவடன் பைட்டனோட கம்பைன் ஆகி லங் பாரங்குடைய காத்து பைகள் சுருங்கிடுச்சுன்னா தொண்ணூறு வயசுல முட்டை நீங்க அமைச்சு சாப்பிட்டாலும் அந்த சென்சிட்டிவிட்டி ஸ்டுமுலேட் ஆகும் என்னோட கருத்து என்னன்னா வாழ்நாள் முழுக்க நீங்க உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் இந்த அலர்ஜி நீங்க ஒன்ஸ் ஆயிட்டீங்கன்னா அலர்ஜி தான் தயவு செஞ்சு நான் பதிமூணு தான் பச்சை முட்டை குடிச்சேன் நான் அப்ப இப்ப எனக்கு நாற்பது வயசு ஆச்சு நான் முட்டை சாப்பிடலாம் நினைக்காதீங்க இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க எல்லாரும் லைஃப்ல எப்பயாவது பச்சை முட்டை குடிச்சிருந்தீங்கன்னா நீங்க இனி எங்கு சாப்பிடுறதும் ஒரு பாம்போட விஷயமும் சமம் ஒரு ஆஹ் கூட்டம் நெரிசலான இடம் காற்றோட்டம் இல்லாத இடத்துல இருந்தா படப்படப்பா இருக்குது மூச்சு லேடிஸ் வருவாங்க எனக்கு டைட்டான பிளவுஸ் போட்டுக்கிட்டா கூட மூச்சு வாங்குது பெருமூச்சு வாங்குது நான் வந்து அதனால லூஸ் பண்ணிடுவேன் பசங்கனா கால பட்டன் போட்டுக்க முடியல ஒரு மாடி ஏறி இருந்தா மூச்சு வாங்குது சைக்கிள் ஓட்டுனா மூச்சு வாங்குது ஏன் ஒரு நடந்துட்டே ஃபோன் பேசுனா ஏன் இவ்வளவு மூச்சு வாங்குறது ஆப்போசிட்ல இருக்கவங்க கேக்குறாங்க அதே மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிட்டுது நெஞ்சு கழிக்குது எது கழிக்குது ரொம்ப காமன் எக் அலர்ஜி எனக்கு இருக்கு அப்படின்னா நீங்க பச்சை முட்டை குடிச்சிருக்கீங்க இன்னைக்கு எனக்கு எக் அலர்ஜி இருக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு பத்து நாள் முட்டை சாப்பிடுங்க கண்ணை அறிக்க ஆரம்பிக்கும் எக் அலர்ஜி ஃபர்ஸ்ட் சென்சிட்டிவிட்டி நிறைய பேர் கண்ணை தேய் தேய் தேய்ச்சி கண்ணி மேல இருக்கு ஐ லேஷஸ் எல்லாம் கொட்டி போய் வருவாங்க நம்ம மூச்சு உள்ள இழுத்துட்டோமா மூச்சு வெளியே விட்டோமான்னு கவனிக்க மாட்டோம் ஏன்னா அது இன்வாலன்ட்ரி ஆக்ஷன் ஆனா எக் சென்சிட்டிவிட்டி அலர்ஜி இருக்கவங்க மூச்சு உள்ள இழுத்துட்டோமா வெளியே விட்டோமா இங்கேயே வந்து போற மாதிரி இருக்கு காத்து பத்தல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஆன் வாங்க இருக்கும் அப்படி இழுத்து விட்டாதான் அந்த மூச்சு உள்ள எங்களுக்கும் வந்து ரீச் ஆன மாதிரி அவங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும் அதே மாதிரி கூட்ட நெரிசலோட காற்றோட்டம் இல்லாததுல தான் படப்படப்பாக இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் டெத் வீடு ஒரு கல்யாணம் ஒரு கோயில் பூஜை ஊதுபத்தி சாம்பிராணி பொகை வாசனை அங்கெல்லாம் அவங்களுக்கு மூச்சு தந்துடும் காற்று வேணும் எல்லாமே ஓப்பனாக இருக்கணும் ஹேர் நிறைய வேணும்னு நினைப்பாங்க இது வந்து ஹேர் ஹங்கர்னு சொல்லுவோம் அவங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட்டவங்களுக்கு படுத்தோடனே தூக்கம் வராது காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப சோர்வு இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு அவங்க நுரையீரல் டெஸ்ட் நீங்கள் ஒரு பல்னாலஜிஸ்ட்டை போய் உங்களோட லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட ஆக்சிஜன் சாச்சுரேஷன் வந்து ஹண்ட்ரடுக்கு செவன்ட்டி அது கம்மியாக தான் இருக்கும் அவங்க உடனே நம்மளுக்கு வீசிங் இருக்குன்னு நினைச்சிட்டு ரோட்டா கேப்ஸின் எல்லாம் பப்ஸ் ஏதோ ஒன்னு அந்த மாதிரி எடுக்காம இந்த சென்சிட்டிவிட்டி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த அலர்ஜி இருக்கவங்க வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க ஏன்னா அவங்களுக்கு செல்ஸ் மசில் டிஷ்யூஸ்க்கு ஆக்சிஜன் சேச்சுரேஷன் இருக்காது நான் இப்ப என்னோட என்ன சொல்றேன்னா டெய்லி பத்து பலூன் ஊதுங்க ஏன்னா உங்களால் ஊத முடியாது டம் கட்டி ஊத முடியாது அது ஊத ஊத லங் எக்ஸ்பேண்ட் ஆகும் ஸோ லங் எக்ஸசைஸ் சொல்லி தரேன் ப்ரீதிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு அவங்கள பலூன் ஊத சொல்லிட்டு அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணுவேன் அழகாக இது கம்ப்ளீட்டாக கியூர் பண்ணலாம் இது கியூரபிள் ஆனால் இது எதுனாலு தெரிஞ்சுக்காம ஈஸ்டோபில்ஸ் கூட இருக்கு அப்சர் ஈஸ்ட்ரோஃபில் டங் கூட இருக்கு மூக்கு தண்டு வளைஞ்சிருக்கு மூக்கில் செத வளைஞ்சிருக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கு தும்மல் இருக்கு அப்படின்னு ட்ரீட்மெண்ட் எடுக்க நூறில் தொண்ணூத்தொன்போது பேர் டஸ்டலர்ஜி தும்மல் அப்புறம் இந்த சென்சிட்டிவிட்டி இது எல்லாமே ஓட சொல்றீங்க இல்லையா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் சொல்ற symptoms இருக்கான்னு கோர்லேட் பண்ணி பாருங்க முட்டை இருக்கிறதுலே ஒரு பாய்சனஸான ஒரு சப்ஸ்டன்ஸ் நிறைய பசங்க முட்டை சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு முட்டை தோசை ஒரு வீட்ல பாருங்களேன் வாரத்துக்கு நாலஞ்சு ட்ரே எகுவாங்கன்னு பெருமையா சொல்லுவாங்க முட்டை அந்த ட்ரேல வச்சு வச்சு எஃகு நிறைய சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு லைஃப் போமான்னு சொல்ல கொழுப்பு கட்டி வரும் உடம்பு ஃபுல்லா நான் இப்ப முட்டை சாப்பிட்றதுல நான் பத்து வயசுல முட்டை சாப்பிட்டேனா கூட எனக்கு வரும் சரிங்களா கொழுப்பு கட்டி வரும் உடம்பு ஃபுல்லா லைப்போமா கொழுப்பு கட்டி வரும் அதே மாதிரி ரொம்ப சாதாரணமா சொல்றேன் சின்ன பசங்க அஞ்சு வயசு பத்து வயசுல பசங்களுக்கு முட்டையா கொடுத்து ஆம்ல பசங்களுக்கு கைனகோம் மேஷியான்னு சொல்லுவோம் பெண்கள் போல மார்பக வளர்ச்சி ஆம்ல பசங்களுக்கு ரொம்ப காமனா இருக்கு ஹார்மோன்ஸ் டெஸ்ட் பண்ணா கம்ப்ளீட்டா நார்மலா இருக்கும் அவர் ஆம்ல பையன் தான் ஆனா ஏன் அவனுக்கு ஒரு செஸ் டெவலப்மெண்ட் இருக்குன்னு பார்த்தா பிகாஸ் ஆஃப் எக் அலர்ஜி எக் வந்து அவ்வளோ ஒரு நாளைக்கு நாலு முட்டை அஞ்சு முட்டை எடுக்கிறது ஃபாரின்ல இருக்கவங்க வந்து சாப்பாடு வழியே இல்லாம முட்டையை போட்டு டக்குன்னு சாப்பிட்டுக்கிறது இந்த உலகத்துல எந்த மூலையில் இருக்கிற தமிழராக இருந்தாலும் தயசு நீங்கள் காய்கறிகள் பழங்கள் சாப்பிடுங்க எக்கு மட்டும் எடுத்துக்காதீங்க அதுக்கு மட்டன் ஃபிஷ் நண்டு ப்ரான் எல்லாமே எடுக்கலாம் பட் டூ மச் ஆஃப் எக் இஸ் குட் ஃபார் நாட் குட் ஃபார் ஹெல்த் அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்களும் நிறைய எக்ஸ் சாப்பிட்றதுனால சீக்கிரமா குண்டாயிட்டு வெயிட் போட்டு அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கு எங்க பத்தி பேசுறோம் கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ பத்தாது பட் இனிமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற கிராமங்கள்லயோ ஒவ்வொரு மூலையில இருக்கிற உலகத்தில் உள்ள ஒரு மூலையில இருக்கவங்க கூட இனி என் பிள்ளை வயசுக்கு வந்தா நான் பச்சை முட்டை குடிக்க வைக்க மாட்டேன் பச்சை முட்டை குடிக்கிறதும் விஷம் குடுக்கறதும் ஒன்னு அது என் குழந்தையோட எதிர்காலம் வாழ்நாளையே பாதிக்கும் நான் இனி முட்டை கொடுக்க மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணீங்கன்னா அது எனக்கு உலகத்திலேயே பெஸ்ட் அவார்ட்

தயவு செஞ்சு இந்த மாதிரி எது சிம்டம்ஸ் நான் சொன்ன மாதிரி இருக்கிற சிம்டம்ஸ் இருந்தா நீங்க உடனே உங்க அருகாமையில் உள்ள டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுக்கான லங் எக்ஸசைஸ் பலூன் ஊதுது ஒருவேளை இந்த மாதிரி அலர்ஜி சென்சிட்டிவிட்டி இருந்து நீங்கள் இவ்வளோ நாள் ஒரு இஎன்டி டாக்டர் அப்படியே பார்த்துட்டு அவங்க கிட்ட இந்த எக் அலர்ஜி ஸ்கின் பிரிக் டெஸ்ட் எல்லாமே இருக்கு இன்வெஸ்டிகேஷன்ஸ் நீங்க அதை பார்த்துட்டு அதை சரி பண்ணிக்கோங்க சரி நான் சாப்பிட்டேன் இவ்வளவு நாள் இனிமே நான் என்ன பண்ணணும்னா இனிமேல் முட்டையை வாழ்நாள் தொடாதீங்க முட்டை ஒன்னு சாப்பிடாதனால உங்களுக்கு இந்த அலர்ஜி திருப்பி ஸ்டிமுலேட் ஆகுது சரிங்களா நீங்க பலூன் மூதி மூச்சு பேஸ்ட் பண்ணி உங்க லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம் நன்றி